ஆவியினால் ஆகும். என்ன சொல்லுகின்றேன் என்றால், ஆவியானவர் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. நம்ம சுய பலன் அல்லது சுற்றி இருக்கிற மனிதர்கள் நம்மளை கைவிட்டாலும், உதவி செய்யாவிட்டாலும், ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டாலும் முடியும். நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்தாவியின் வல்லமையினாலே வெற்றி பெறுவீர்கள். சௌக்கியம், சௌபாக்கியம் மட்டும் கிடையாது, சாதனையாளர்களாக இருப்பீர்கள். சாதிக்க பிறந்தவர்கள், சாக பிறந்தவர்கள் கிடையாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாமே கூடும். இவ்வளவு காலமும் நடக்காதது இனிமேல் நடக்கட்டும். நீங்கள் நடத்துவீர்கள். உங்களுக்குள்ளே ஒருவர் உங்களை நடத்துகிறார். அவர் கூடாக உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஜெயம் கொடுக்கிற யாவைக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகும், அவராலே ஆகும். உங்களுக்குள்ளே அந்த வல்லமை இருக்கிறது, மறந்து போய்விட வேண்டாம். ஜெயம் கொள்ளுங்கள், நல்லா இருப்பீர்கள், நல்லாவே இருப்பீங்க. You will do well. God bless you.